எந்த உண்மை உனக்கு தெரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த உண்மையை உனக்கு விடியலில் தெரிய வைப்பதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்திருக்கின்றேன். உன்னை நினைத்து சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து போன உன் சொந்தம், உன் உறவு அங்கு கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அவர் யாரென்று தானே என்னிடம் கண் கலங்கிக் கொண்டே கேட்கின்றாய். அப்பனே சாய்தேவா, நானோ எனக்காக யாரும் இல்லை என்று நினைக்கின்றேன். ஆனால் நீயோ புரியாத புதிரை அல்லவா எனக்காக போட்டுக்கொண்டு இருக்கின்றாய் என்று உன் மனதிற்குள் கேள்விகளை எழுப்பிக்கொண்டே இருக்கின்றாய். உன் மனம் வருந்தாதே, கேள்விகளை நீ என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இதோ பதிலை கொடுக்கும் தருணத்திற்கு இந்த சாய்தேவனை நான் வந்து விட்டேன். என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் உனக்கு விடையை கொடுப்பது நானாக இருக்க போகும்போது நீ எதை பற்றி மனம் சஞ்சலப்பட்டும் முறையிட்டு கொண்டும் இருக்கின்றாய்? என் தங்கமே, அவர் வேறு யாரும் இல்லை. சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து போன உன் குடும்பத்தில் உள்ள ஒரு ஆன்மாதான் உன்னை நினைத்து கதறுகின்றார். ஏன் தெரியுமா? உன்னை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று பரிதவிக்கின்றார். உன்னை எப்படியாவது வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் நீயோ அவரது கேள்விக்கு மனம் கொடுக்காமல் உன் மனம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றது. அவர் சொல்வதை கேட்டுக்கொள்ளாமல் உன் மனதில் நீ நிம்மதியிற்று இருந்து கொண்டு இருக்கின்றாய். நமக்கானதுதான் அவர் சொல்கிறாரா என்று தெரியாமல் கூட உன் மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் சொல்வதை கேள். என்ன நடந்தாலும் சரி, நான் உன் வெற்றி பயணத்தை தொடர வைப்பதற்குத்தான் உன் ஆத்மாவை உன் வீட்டிற்கு நான் அழைத்து வந்திருக்கின்றேன். நீதானே சொன்னாய், எங்கே போனாலும் என்ன செய்தாலும் எனக்கு தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்று. அந்த தடைகளை அகற்றுவதற்கு உன் இரத்த உறவான அந்த ஆத்மாவே உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. எதை உனக்கானதாக நீ அங்கு அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை அவரை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றியை அங்கு தீர்மானிப்பது இந்த அப்பனாகத்தான் இருக்கப் போகிறேன். என் பிள்ளையே, சதா நேரமும் எதையோ ஒன்றை பறிகொடுத்தது போலவே நீ அழுது கொண்டிருக்கின்றாய், நீ கலங்கி கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நிமிடமும் நிதானத்தை தவறி அங்கு வேகத்தோடு தடுமாற்றத்தோடு உன் செயலை செய்து கொண்டிருக்கின்றாய். இதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், உன்னை சுற்றி இருக்கும் அந்த சூழ்ச்சி வலையும் உன்னை சுற்றி நடக்கும் அந்த மாய வலையினாலும் தான் இப்படியெல்லாம் உனக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. நான் சொன்னது சொன்னதுதான், வாக்கு மீற மாட்டேன் என்று நம்பித்தானே இந்த அப்பனை நீ நம்பிக்கொண்டு வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, நீ உன் குழம்பிய மனதோடு எதை நோக்கி தேடுகிறாய்? முதலில் உன் மனதை தெளிவடையச் செய். எப்படி குழம்பிய குளம் அது தானாகவே தெளிவடையுமோ அதுபோலத்தான் உன் மனதில் உள்ள கருத்துக்களை நீ அப்படியே விட்டுவிடு. யாருக்காகவும் எதற்காகவும் ஆழமாக சிந்தித்து சிந்தித்து யோசனை செய்து கொண்டிருக்காதே. எந்த ஒரு காரியத்தையும் அதற்கு மேல் போகக்கூடாது என்ற ஒரு எல்லையை விதித்துக்கொள். நீ ஆழமாக சிந்தனை செய்ய சிந்தனை செய்யதான் உன் மனம் குழம்பி தவித்து கொண்டு இருக்கின்றது. இப்போதெல்லாம் நீ உன் குரலை கேட்டு நீயே அழுவது போல் தோன்றிக் கொள்கிறது. ஏனென்றால் எல்லாவற்றையும் இழந்து நம்பிக்கையும் இழந்து விட்டேனே என்று அதை பார்த்துதான் உன் இரத்த உறவான ஆன்மாவும் அங்கு கதறிக்கொண்டிருக்கின்றான். இனி சற்றும் நான் தாமதிக்கப் போவதே இல்லை. உனக்கு வேண்டியதை உனக்கான பொக்கிஷத்தை பெறுவதற்கு அவரும் நானும் இப்பொழுது உன் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்து விட்டோம். இனி உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்கத்தான் போகிறது. எதை என்னிடத்தில் கேட்டாயோ என் பிள்ளையே, அதையே உன் மடி நிறைக்க வந்திருக்கின்றேன். உன் தடைகளை எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இப்பொழுதே இந்த சாய்தேவன் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எனக்கு நீயே போதும் என்றுதானே என்னிடத்தில் வந்திருக்கின்றாய். அதன் பிறகும் உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தை பற்றி நீ அறிந்து கொள்ளாமல் இருக்க முடியுமா? வருவது வரட்டும், எது வந்தாலும் சரி, என் பிள்ளைகளை காப்பாற்ற இந்த சாய்தேவன் வருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னால் நிச்சயம் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் உண்மையான உறவுகளுடன் மட்டுமே நீ பழகிக்கொள். யார் ஒருவர் நீ செய்ய போகும் விஷயத்தை, நீ விழப்போகும் தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாரோ அவரிடமிருந்து நகர்ந்து கொண்டே இரு. ஆனால் அந்த இடத்திலும் உன்னை தாங்கி பிடிக்க உன் சாய் தேவனும் உன் இரத்த உறவான ஆத்மாவும் உன்னை அங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றோம், வந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வதற்குத்தான் அந்த இரத்த உறவான ஆத்மா உன்னை தேடி வந்திருக்கின்றார். அவரை கண்டும் காணாமலும் சென்று விடாதே. நீ அதாள பாதாள குழியில் விழுந்து விட்டாய் என்பதை நினைத்துத்தான் கதறிக்கொண்டிருக்கின்றாய். வீட்டிற்குள்ளே முடங்கிவிட்டாய், மூலையிலே முடங்கிவிட்டாய் என்பதை நினைத்துத்தான் கதறிக்கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை கேள். எழுந்து வா என் கண்ணின் மணியே. உனக்கு வேண்டியதை தருவதற்குத்தானே இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் நீ ஏன் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, கள்ளம் கபடம் இல்லாத இயல்பான பேச்சுத்தான் உன் வாழ்க்கையை அங்கு முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும். அதற்காக வருகிறவர்கள் போகிறவர்கள் அத்துணை பேரையும் நீ கண்மூடித்தனமாக நம்பிக்கை கொள் என்று சொல்லவில்லை. யாரிடம் எப்படி பழகினாலும் சரி, உன் வெற்றிக்கான பாதையில் உன்னை தெளிவுபடுத்த நான் வந்திருக்கும் போது உன் முன்னேற்றத்தை அடைவதற்கு யார் இங்கு தடுத்தாலும் சரி, அவரின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னை தெளிவுபடுத்த வருவது இந்த சாய்தேவன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். இங்கு பிறப்பிலிருந்து இறப்பு வரை போராட்டத்தை மட்டும்தான் அடைய வேண்டுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. எத்துணை சோகங்கள் உன்னை சுற்றி நின்று அங்கு தாக்கி பிடித்து கொண்டு இருந்தாலும் அதை தாங்கி பிடிக்கும் தூணாக நானே உன்னருகில் நின்று கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் பிள்ளையே, எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைகள் ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டியிருக்கும் போது நான் உனக்கான தருணத்தை உண்மையாக்க வந்திருக்கின்றேன். நான் தருவேன் தருவேன் என்று சொன்ன விஷயம் தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றது என்று சொன்னாயல்லவா? இதோ அந்த தாமதமாகி போனதை தரமானதாக மாற்றுவதற்கும் நிரந்தரமானதாக மாற்றுவதற்கும் இந்த சாய்தேவனே நான் வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே, நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. வருத்தங்கள் எல்லாம் இங்கு போய்விட்டு போகட்டும். உன் புண்ணியமும் பாவமும் சில சமயங்களில் தெரிந்தோ தெரியாமலோ உனக்கு ஏதேதோ செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் கஷ்டத்தை எல்லாம் கரைத்து உன் புண்ணிய பலனை உனக்கு தருவதற்குத்தான் இந்த அப்பனானவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். யாரையும் காயப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும் எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொள்ளாதே. மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தி கொண்டு இருந்தாலும் கலங்கப்படுத்தி கொண்டு இருந்தாலும் நீ அதை பற்றியும் சிந்தித்து கொண்டு இருக்காதே. நீ யார் என்பதை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டும் குணத்தை நான் உன்னிடத்தில் வைத்திருக்கும் போது மற்றவர்கள் திரும்பி பார்க்கின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்துவதற்கு இந்த சாய்தேவன் வந்திருக்கின்றேன். எண்ணங்களே வாழ்க்கையின் வண்ணங்களாக மாறும் போகும்போது அந்த எண்ணத்தை தெளிவாக வைத்துக்கொள் என்பதை சொல்வதற்குத்தான் உன் இரத்த உறவான ஆத்மா உன்னை தேடி வந்திருக்கின்றான். எதையுமே எதிர்பார்க்காத அன்பு, தவறுகளை சுட்டி காட்டும் நட்பு, எப்பொழுதும் உறங்காத உண்மை, உன்னால் முடியும் என்ற ஊக்கம் தரும் முயற்சிதான் உன்னை நேர்மையாக வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட உறவுகள் உன்னருகில் இருக்கும்போது அவர்களை அடையாளப்படுத்திக் கொள் என்று சொல்கிறேன். என் பிள்ளையே, அந்த உறவுகளை அடையாளப்படுத்திக் கொள்வதற்குத்தான் அந்த இரத்த உறவான ஆத்மாவும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். நீ அதை அறிந்து கொள்ளாமல் போகும் போதுதான் அவர் மனதில் அழுத்தத்தோடு இருந்து கொண்டு வருத்தத்தையும் என்னிடம் தெரிவித்து கொண்டிருக்கின்றாய். அவர் அழுத அழுகைக்கு பலன் கிடைக்க வேண்டும். இப்பொழுதே என்னிடம் விரைந்து வா. உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்திற்கு காரணம் என்னவென்று தெரியாமல் தவிக்கும் என் தங்கமே, நான் உனக்கு உரிமையானதையும் உனக்கு தேவையானதையும் தருவதற்கு இந்த சாய்தேவனை வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் நீ இதை நினைத்தும் வருந்தி கொண்டு இருக்காதே. வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வெற்றியாக நானே உன்னை தேடி வந்து இருக்கும் போது இங்கு நடக்கும் அனைத்தும் இனி உனக்கு சாதகமாகத்தான் நடக்கப் போகிறது. கிடைப்பது குறைவில்லாமல் கிடைத்தால் மட்டும்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நீ நினைக்காதே. அது சாத்தியமில்லை. ஆனால் அதையும் தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை உன் இரத்த உறவான ஆத்மாவோடு செய்வதற்கு இந்த சாய்தேவனை வந்து இருக்கின்றேன். உன் முயற்சி இங்கு வெற்றி பெறப்போகிறது. நீ நினைப்பது நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.